Chennai Mangadu பகுதியில் பதினோரு வயது சிறுவனை ராட்வீலர் நாய் கடித்து குதறியதால் படுகாயமடைந்தார். கூடுதல் தகவலை செய்தியாளர் சதீஷ் வழங்க கேட்கலாம். சதீஷ், வணக்கம். இதுபோன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. தற்பொழுது இந்த பதினோரு வயது சிறுவனின் நிலைமை தற்பொழுது என்னவாக இருக்கிறது? இந்த சம்பவத்தின் முழுமையான விவரங்களை பதிவு செய்யலாம்.
மாங்காடு அடுத்த கொழுமுனிவாக்கத்தைச் சேர்ந்தவர் ராகேஷ். இவரது மகன் துஜேஷ் பதினோரு வயது சிறுவனான இவன் வீட்டின் வெளியே விளையாடி கொண்டிருந்த போது இவர்களது வீட்டின் எதிரே கார்த்திக் என்பவர் வீட்டில் செல்லமாக வளர்த்த வந்த ராட்வீலர் என்ற நாய் வெளியே அழைத்துச் சென்று வந்தபோது விளையாடி கொண்டிருந்த சிறுவனை கடித்து குதறியதில் அவனுக்கு காயம் ஏற்பட்டது. இதையடுத்து அந்த சிறுவன் தற்போது பூந்தமல்லியில் உள்ள அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவம் குறித்து நாயை வளர்த்த உரிமையாளர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவரது பெற்றோர்கள் மாங்காடு போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்துள்ள சம்பவம் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக கடந்த சில மாதங்களாக சென்னை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் வீடுகளில் வளர்க்கக்கூடிய நாய்கள், மாடுகள் சாலையில் நடந்து செல்பவர்களை முட்டு முட்டுவதும் கடித்து குதறுவதும் சம்பவங்கள் தொடர்ந்து அரங்கேறி வந்தாலும் அரசு அதிகாரிகள் வீட்டில் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகளுக்கு உரிய அனுமதி வாங்க வேண்டும் என பல்வேறு விதிமுறைகளை விதித்துள்ளது. ஆனால் தற்போது இந்த பகுதியில் வீட்டில் வளர்க்கக்கூடிய அபாயகரமான நிலையில் உள்ள இந்த ராட்வீலர் நாய்க்கு வளர்ப்பதற்கான எந்தவித உரிமமும் பெறவில்லை என கூறப்படுகிறது. தொடர்ந்து இந்த பகுதியில் அதிக அளவில் நாய்கள் வளர்க்கப்பட்டு வருவதாகவும் குடியிருப்புகளைச் சேர்ந்த பொதுமக்கள் வீட்டிலிருந்து வெளியே வர முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளதாகவும் ஒரு புகாரானது எழுந்துள்ளது. தற்போது அந்த ராட்வீலர் நாயை நடைபயிற்சிக்கு அழைத்து செல்லும் போது விளையாடி கொண்டிருந்த சிறுவனை கடித்த நிலையில் உடனடியாக அந்த நாயை இழுத்ததால் சிறுவன் லேசான காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய நிலையில் தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் அதை விட்டிருந்தால் சிறுவனை சரமாரியாக கடித்து குதறி அபாயகரமான நிலைக்கு தள்ளியிருக்கும் எனவும் அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். தற்போது இதுபோல் அபாயகரமான நிலையில் வீட்டில் வளர்க்கக்கூடிய செல்லப்பிராணிகளை உரிய முறையில் பராமரித்து உரிய ஆவணங்களோடு வளர்க்க வேண்டும் என்பது விதிமுறையாக உள்ள நிலையில் தற்போது இதனை இந்த பகுதியில் கடைபிடிக்காமல் தொடர்ந்து அதுபோன்ற அபாயகரமான நாய்களை அதிக அளவில் இந்த பகுதியில் வளர்த்து வருவதாகவும் தொடர்ந்து பொதுமக்கள் இந்த பகுதியில் சென்று வருவதற்கு தொடர்ந்து அச்சத்தில் இருப்பதாகவும் புகார் தெரிவித்துள்ளனர். தற்போது அந்த சிறுவன் பூந்தமல்லியில் உள்ள அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் நாயை வளர்த்த உரிமையாளர் மீதும் அந்த குடும்பத்தினர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட சிறுவனின் பெற்றோர் மாங்காடு போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். இந்த புகாரின் பேரில் மாங்காடு போலீசாரும் விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் இது குறித்து உயர் அதிகாரிகள் தகவல் தெரிவிக்கப்பட்டு அந்த பகுதியில் முறையாக சோதனை செய்து அபாயகரமான நிலையில் உரிய அனுமதி இல்லாமல் எவ்வாறு நாய்கள் வளர்க்கப்படுகிறது என்பது குறித்து ஆலோச அதிகாரிகள் முடிவு செய்தனர். தற்போது ஆய்வு செய்யும் பணியில் ஈடுபட போவதாக அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடைபயிற்சிக்கு சென்ற நாயை திடீரென சிறுவன் சிறுவனை கடித்து குதறிய சம்பவம் இந்த பகுதியில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி சதீஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.